எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதிரிகள் இருக்க வேண்டும் தான், ஆனால் நம்ம பக்கமே வரக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த இலையின் இந்த இரண்டு பொருள்களை சேர்த்து எரியுங்கள், தவிடு பொடி ஆவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எதிரிகள் இருக்க வேண்டும்னு சொல்கிறேனே, அப்புறம் ஏன் தவிடு பொடி நம்ம பக்கம் வரக்கூடாது, தவிடு பொடி ஆகணும்லாம் போட்டிருக்கோமே அப்படின்றது உங்களுக்கெல்லாம் டவுட் இருக்கும். எதிரிகள் ஏன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நம்மளுடைய தூண்டுகோல். அவங்க வயிறு எரியிற மாதிரி அவங்க நம்மளுக்கு பண்ண ஒரு ஒரு துரோகத்துக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா வாழ்ந்து காட்டணும். அவங்க எதிர்க்க நம்ம வாழ்ந்து காட்டும் பொழுது தான் நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அவங்க எதிர்க்க. அப்போ தான் அவங்களுக்கு கஷ்டம் ஏற்படும். அது வந்து நம்ம எதிரிகள் நம்ம சொந்தக்காரவங்களாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு மாமியார் கொடுமை ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு என்கிட்ட கேட்குறீங்க. ஒரு சிலர் மருமகள் கொடுமை அதிகமாக இருக்குதுன்னு கேட்குறீங்க என்கிட்ட. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லைகள் ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுமான்னு சொல்கிறீங்க. இப்போ இதெல்லாம் இருக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க நம்ம வாழக்கூடாது, நம்ம நல்லா இருக்கக்கூடாது, நம்ம நிம்மதியாக இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு மனசில் தான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வேலையில் கூட பாருங்களேன், நல்ல ஒரு நம்ம வேலை பார்த்துருப்போம். ஆனால் நமக்கு வராத அந்த ப்ரமோஷனு வேறு ஒருத்தவங்களுக்கு வரும். வேணும்னே அது உள்வேலை செய்கிறது, பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி உள்வேலை செஞ்சு அந்த பதவியை தட்டி பறிச்சுக்கிறது. இதை மாதிரி நம்ம அவங்கள வந்து எதிர்கொண்டு நம்ம போய் சண்டையெல்லாம் போட்டுட்ருக்க முடியாது. அது பார்க்குறவங்களுக்கும் அவங்க நம்மளை பார்க்குறாங்கன்னா நம்மளுக்கு அசிங்கம். அது அடுத்தவங்கள போய் சண்டை போட்டுக்கிட்டு அடுத்தவங்ககிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஒருத்தர் நம்மளை ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசு ரொம்ப உங்களுக்கு வேதனையாக இருக்கா, உடனே என்ன பண்ணுங்கன்னா ஒரு விளக்கை ஏற்றி வைங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சு முழுங்குங்க. அந்த முழுங்க நான் அப்படியே முழுங்கிட்டேன், நான் எதுவுமே நான் நினைக்கல. எப்பவுமே ஒருத்தவங்களை வந்து நம்ம சாபம் கொடுக்கறதோ, ஒருத்தவங்களை மனசறிஞ்சு நம்ம திட்டுறதோ, வயிறெறிய நம்ம திட்டுறதோ, அது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே அது திரும்ப அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில வார்த்தைகள் இப்போ நிறைய பேர் பணம் கொடுத்துட்டு கூட அவங்க பணம் கொடுக்கலன்னா அவன் அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும் ஒரு மாதிரி சாபம்லாம் விடுவாங்க. அந்த சாபம் விட்டுட்டு அவங்கக்கிட்டேருந்து அந்த பணத்தை வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாபம் நமக்கே திரும்ப வந்துடும். அதனால் என்ன பண்ணுறீங்க, உங்கள் மனசு வேதனை இருக்கும் தான், ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து முழுங்கிடுங்க. அதே மாதிரி உங்கள் சொத்தை அபகரித்தவங்க, நம்மளுடைய வாழ்க்கையை சீரழிச்சவங்க, நிறைய பேர் என் கணவரை வந்து என்கிட்டேருந்து பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்றது ஒரு பிரச்சனை. அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒருத்தரோட தொடர்பில் இருக்கிறாருமா, எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த விஷயம் நம்ம செய்யறது மூலிமா ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே இந்த மாதிரி ஒரு எதிரிக்கான ஒரு எப்பவுமே திருஷ்டி எடுப்பாங்க ஞாயிற்றுக்கிழமையில். அதே மாதிரி தான் இந்த செய்வினை அகல்றது எல்லாத்துக்குமே ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப பேர் வர சொல்லுவாங்க, குறி பார்க்குறவங்களாகட்டும் எல்லாருமே. இப்போ இந்த ராகு காலத்தில் கூட இதை நீங்கள் செய்யலாம். 4:30 6 ராகு காலம். இப்போ உங்கள் வீட்டுக்கிட்ட எனக்கு வாசலில் இதை நான் எரிக்க முடியாதுமான்றவங்க ராத்திரி 9 மணிக்கு மேலே யாருமே உங்களை பார்க்கல, யாரும் உங்களை என்ன ஏதுன்னு கேட்கலன்னா இதை செய்யலாம். இன்னொன்று நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாமியார் கொடுமை, மருமகள் கொடுமை, மாமனார் கொடுமை, இவங்களுக்கு எல்லாமே இதை நம்ம பாத்ரூமில் வச்சு கூட எரிக்கலாம், வாசலுக்கு வெளியே வச்சும் எரிக்கலாம். என்னென்னா சும்மா ஏதோ ஒரு இதுக்கு செய்கிறேன்னு ஏதோ ஒன்று சொல்லிக்கலான்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்துக்கு கண் திருஷ்டி கழிக்கிறேன் அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லிக்கோங்க. அதுக்கு முக்கியமாக என்ன வேணும் பார்த்தீங்கன்னா எருக்கன் இலை. இந்த இலையை பறிக்கும் பொழுது ரொம்ப முக்கியமாக அந்த எருக்கன் இலை பறிக்கும் பொழுது கவனமாக பறிங்க. அந்த பால் நம்ம விரலில் படுதுன்னா கண்டிப்பாக கையை சோப் போட்டு கழுவணும். ரெண்டாவது, இதற்கு நாம் கருப்பு கலர் பென்னு தான் யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் எதிரியின் பெயர் உங்களுக்கு தெரியுதா, இல்லை உங்களுடைய சொந்தங்களாக இருக்கிறாங்களா, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அவங்க அடங்கிடணும். நாம் ஒன்றும் அவங்க வந்து வீணாக போயிடணும் அப்படிலாம் நம்ம நினைக்க தேவையில்ல. நம்ம என்ன செய்யணும், நம்ம பக்கம் வரக்கூடாது, அவங்க அடங்கிடணும். அவங்க ஏதாவது ஒரு வேலை, வேறு ஏதாவது ஒரு வேலை இருந்தால் அவங்களுக்கு வந்துடணும். அந்த மாதிரி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு எனக்கு இவங்க இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க, டென்ஷன் கொடுக்குறாங்க, மனசு நிறைய அதுதான் உங்களுக்கு இருக்கணும். நரசிம்மரை நினச்சிக்கோங்க. எப்பவுமே நரசிம்மரை நினச்சிக்கிட்டு இதில் நான் கருப்பு கலர் பென் வச்சு எதிரியின் பெயர், இப்போ எதிரியின் பெயர் உங்களுக்கு தெரியலன்னா தெரியாத எதிரி என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க அதுக்கும் செய்யலாம். இன்னொன்று விஷயம், இந்த மாதிரி இந்த லவ் பிரச்சனை கூட வரும் இல்லைங்களா, காதல் பிரச்சனை, அதுக்கு கூட இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இதில் நல்ல ஒரு பலன் தெரிய ஆரம்பிக்கும். கருப்பு கலர் பென்னு ரொம்ப நல்லது. இந்த இலையும் நம்மளுக்கு எங்கே வேணாலும் கிடைக்கும். வெள்ளை எருக்கன் தான் கிடையாது. வெள்ளை எருக்கன் கிடைச்சா ரொம்ப நல்லது, கிடைக்கலன்னா சிகப்பு எருக்கன் எங்கே பார்த்தாலும் இருக்கும். இது இல்லாத இடமே இருக்காது. இந்த எருக்கனை பறித்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு வாரமும் இதை நீங்கள் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை தோறும் இதை செய்யுங்க. நீங்கள் செய்ய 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 கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு வாரம் பண்ணிட்டேன் எனக்கு இந்த பிரச்சனை முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. இதை பாத்ரூமில் எரிச்சா அப்படியே ஒரு சின்ன பேப்பர் வச்சு அதை மடித்து டஸ்ட்பினில் போட்டுருங்க. அப்படி இல்லை நான் வாசலில் எரிக்கிறேன்னா, தெருவில் எரிக்கிறேன்னா தாராளமாக தெருவில் எரிங்க, எந்த தவறும் வந்துடாது. இதால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அடுத்தவங்களுக்கு ஒரு சிலர் நினைக்கிறீங்க இந்த மாதிரி நான் செய்யறதுனால எனக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, எனக்கு குழந்தைங்க இருக்கிறாங்க, அது எதனா பிரச்சனை வருமான்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம என்ன செய்வினியா செய்கிறோம்? செய்வினை செய்கிறவங்களுக்கு தான் அந்த பாதிப்பெல்லாம் திரும்ப அடிக்கும். நாம் செய்வினையே பண்ணல, நம்மளுக்கு எதிரிகள் இல்லாமல் போகணும். நரசிம்மரை வேண்டிக்கிட்டு நான் தெய்வத்தை தான் வேண்ட சொல்கிறேன்.
நரசிம்மா போற்றி, நரசிம்மா காப்பாற்று, நரசிம்மா காப்பாற்றுன்னு வேண்டுங்க. நரசிம்மர் வந்து வதம் பண்ணிடுவார் அவங்கள. எந்த வழியும் அவங்கள அப்படி திருப்பி விட்டுருவார். இன்னொன்று சொல்கிறேன், இதை வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த நுனி இருக்குது இல்லைங்களா, அது தெற்கு பார்க்கத்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த காம்பு வடக்க பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு அந்த எதிரிகள் தொந்தரவு இல்லாமல் போகும். ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதில் நான் முக்கியமாக ஒரு பொருளை நான் சேர்க்க போகிறேன். அதில் தான் உங்களுக்கு சூட்சமமே அடங்கியிருக்குது. நரசிம்மா காப்பாற்று, நரசிம்மா காப்பாற்று. நரசிம்மர் வதம் பண்ணிடுவார். அந்த மாதிரி நம்மளை அவங்கள வதம் பண்ணுவார். எந்த எதிரியாக வேணாலும் இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், இது சாதாரணமாக இருக்கிறவங்க கூட இதை நீங்கள் செய்வீங்க பாருங்கள். ஒரு கற்பூரம், முழு கற்பூரமாக நான் எடுக்கும்போது பாதி கற்பூரமாக எடுத்துட்டேன். முழு கற்பூரமாக வச்சு இதை நான் வீடியோ எடுக்கும் போது இப்படி தலைக்கீழே வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபோன் வச்சு தான் நான் எடுக்கிறேன், ஸ்டாண்டு போட்டு தான் எடுக்கிறேன். ஆனாலும் எனக்கு அந்த திரும்பி வந்துடுது. நீங்கள் தவறாக நினச்சிக்காதீங்க, அம்மா இந்த மாதிரி எடுத்து போடுறேன்னு. இந்த மாதிரி கற்பூரத்தை வச்சுட்டு மெயினாக அதில் இன்னொரு சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, வேப்பலை எண்ணெய், வேப்ப எண்ணெய், வேப்பிலை எண்ணெய் வாங்கி அதை நம்ம அந்த எதிரிகள் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, நரசிம்மரையும் அந்த காளியும் நினச்சிக்கோங்க. காளி தேவியை நினச்சிக்கிட்டு நரசிம்மரை நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் இதை ஏற்றி வச்சா உங்களுக்கு உங்கள் பக்கமே அவங்க வர மாட்டாங்க. அதோடு நீங்கள் நிம்மதி பெருமூச்சு தான். இந்த ஒரு வாரம் செஞ்சால் மட்டும் பத்தாது, வாரம் வாரம் செஞ்சுக்கிட்டே இருங்க. இலையை பறிக்கும் போது குழந்தைங்க கிட்ட தயவு செய்து, குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா எட்ட வைங்க அந்த இலையை, கவனமாக செய்யுங்க. இரவு நேரத்தில் முடிஞ்சால் ராகு காலத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் இங்கே கை காலை கழுவிட்டு ஒரு பக்கெட் தண்ணி கொண்டு போய் வெளில வச்சுட்டு கை காலை கழுவிட்டு உள்ளே வந்துடுங்க. இதை எழுதும் போது வீட்டில் வச்சு நம்ம சமையலறை மேடை மேலேயே வச்சு கூட நம்ம இதை எரிக்கலாம். சரி, நான் எனக்கு வீடியோவுக்கு காமிக்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து ரோட்லேயே வச்சு எரிங்க, நல்லதே நடக்கும்.